என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. என்னால் ஏன் சேமிக்க முடியலை? நான் வாங்குகிற சம்பளத்தில் மாதம் கடைசி வரைக்கும் என்னால் எடுத்துகிட்டு போகிறதுக்கே முடியலையே. மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாச்சும் எடுத்து சேர்த்து வைப்போம்னு நினைக்கிறேன், அது கூட என்னால் பண்ண முடியலை. ஏன் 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 அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து நீங்கள் கேட்குறதுக்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு விஷயம் மட்டும்தான் உங்களோட சேமிப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக நான் பார்க்குறது. சேமிக்க முடியலை அப்படின்றதுக்கான அஞ்சு காரணத்தையும், இதை பண்ணால் உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்றதுக்கான அஞ்சு டிப்பையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களை நான் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி என்ன நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு எவ்ரி வீடியோ லைக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு விஷயமாக நான் பார்க்குறது நம்மளோட ஆசைகள் தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஆசைப்படுறதுக்கு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருந்தோம். அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க இப்படின்னு ஒரு குட்டி சர்க்கிள்குள்ளே. ஆனால் இப்போது யூடியூப் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கே விலாக் போடுறவங்கள பார்த்து நம்ம நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம் நமக்குள்ளேயேவும். அவங்க அந்த ப்ராடக்ட் வாங்கிட்டாங்க, இது வாங்கிட்டாங்க, இதை வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையையும் நம்மளோட பிரெயினுக்குள்ளே அனுப்பிக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு என்ன தேவை, நம்மளால் என்ன முடியும், இது வாங்கினோம் அப்படின்னா இப்போ நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு மட்டும்தானே தெரியும். யாரோ ஏதோ பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை வாங்க முடியாது தானே. ஏன் நான் ஆசைப்படுறதெல்லாம் தப்பா, இதை ஏன் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க இப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்கம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். உங்களோட ஆசைக்காக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்கம் ஏர்ன் பண்ணி அந்த இன்கம்மை உங்களோட ஆசைகளுக்காக மட்டுமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஒரு பெட்டர் சொல்யூஷனாக இருக்கும். இப்போது எங்கே தப்பு பண்ணுறீங்க, எது சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே ஷேர் பண்ணிட்டேன். இது வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் தெளிவான முடிவு எடுக்கணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அடுத்தது நோ பிளானிங். பிளானிங்கை பொறுத்த வரைக்கும் வர்றது வரட்டும் போகிறது போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எதையுமே யோசிக்காமல் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்த்துக்கலாம், போன மாதம் மாதிரி தான் இந்த மாதம் வரப்போகுது, இந்த மாதம் மாதிரி தான் அடுத்த மாதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மாதத்துக்கும் இன்னொரு மாதத்துக்கும் செலவுகள் குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம். ஆனால் எங்கே குறையுது, அது எதுக்காக உருவாகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிக்கணும். இதுக்காக தான் மாதத்தோட ஃபஸ்ட்லேயும் பட்ஜெட் ப்ரீ பட்ஜெட் வந்து போடுங்க. ப்ரீ பட்ஜெட் போட்டதுக்கப்புறமா மந்த் எண்டிங்கில் வந்து அந்த பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி ப்ரீ பட்ஜெட் படி தான் செலவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கான ஒரு ரீசன். ஓ எங்கே தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி கிடச்சிருச்சு. அப்போது அதைப்படி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட சொல்யூஷன் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது தானே. நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கும் எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. இந்த நேரத்தில் அப்படின்னா காசு கைக்கு வருது, வரதும் போகிறதும் தெரிய மாட்டேங்கி.
டிப் என்ன
ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு மட்டும்தான் போகிறீங்க. இதுக்குமேவும் நான் சொன்னேன் இல்லையா ரெண்டாவது டிப்பு, ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ பட்ஜெட் போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து செலவு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இது இங்கேயுமே மேட்ச் ஆகும். நமக்கு என்ன செலவு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கே தெரிகிறது கிடையாது. கையில் பணம் வருது, வந்த பத்தே நாளில் வந்த பணம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாம போயிடுது. பேலன்ஸ் இருக்கிற இருபது நாளை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ கூட யோசிக்கிறது கிடையாது. வர்ற செலவை வரும்போது பார்த்துக்குவோம், இங்கே வாங்கி அங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறது, அங்கே வாங்கி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறது இப்படின்னு சொல்லி இந்த இருபது நாளை சமாளிக்கிறது. திரும்ப சேலரி வந்தோடனே சேலரியிலேருந்து வாங்கின இதை பணத்தை வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறது, திரும்பி ஸ்டார்டேஜ் தானே ஆகும். இந்த மாதிரியே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி எப்போ ஸ்டேபிள் ஆக போகுது? இந்த இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோல் வேணும். இந்த மாதம் நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டே நீங்கள் பிளான் பண்ணணும். அந்த பிளான் படி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதம் கண்டிப்பாக நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருக்க அப்படின்னு சொல்லி பிக் கோல் ஒன்று வேணும். அந்த பெரிய கோலை தான் சின்ன சின்ன கோலாக பிரித்து ஒவ்வொரு மாதத்துக்கும் கொடுக்க போகிறீங்க. உங்களோட கோலை நிறைவேற்றுறதுக்கு அந்த மாதம் நீங்கள் என்னென்னலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாதத்தோட எண்டிங்கில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதம் உங்களால் பண்ண முடியலை, இல்லை சின்ன அளவில் வந்து அடியெடுத்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்து எந்த அளவு நீங்கள் பண்ண போகிறீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணணும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான சின்ன சின்ன சேவிங்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அப்புறம் என்ன, உங்களோட சேமிப்பு ஆட்டோமேட்டிக்காக வளரப்போகுது. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்னதாக சேமிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் எடுத்தாலும் ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூபா, இதே ஒரு வருஷத்துக்கு இப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கணக்கு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு நம்புங்க. அடுத்தது டிப் நம்பர் ஃபோர். இது என்ன அப்படின்னா ஃப்யூச்சரை பற்றின எந்த ஒரு கவலையும் கிடையாது. இந்த வருஷம் இது இதெல்லாம் பிளான் இருக்குது, இது வந்து என்னோடய பிளானை விட எக்ஸ்ட்ரா வர்ற பிளான் அப்படின்னு சொல்லி அதுக்குமேவும் நம்ம பிளான் பண்ணி தானே ஆகணும். குழந்தைங்களோட பிறந்த நாள், ஃபெஸ்டிவல் டைம் இப்படின்னு சொல்லி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமேவும் நம்மளுக்கு எதிர்பாராத செலவு கிடையாது. இது இந்த மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஆனால் மாதம் மாதம் வராது, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க, மூணு மாதத்துக்கு ஒருக்க, இந்த மாதிரி தான் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் வரும். அப்போது ஒவ்வொரு மாதமுமேவும் அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை எடுத்து வச்சு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த செலவையும் சமாளிக்கிறதுக்கு தேவையான பணம் நம்மக்கிட்ட இருக்கும். யார்கிட்டையும் கடன் வாங்க போகிற அவசியமும் இருக்காது.
நம்மக்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டிய சுச்சுவேஷனும் உருவாகாது. இல்லாமல் ஏதேதோ நினச்சி குழம்பி போய்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷனும் உங்களுக்கு உருவாது. இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்ற ஒன்றை வந்து உங்கள் ஃபேமிலிக்காக உருவாக்குங்க. நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோஸ் வந்து கொடுத்துருக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டே தனியாக ஒன்று இருக்குது. இந்த சேலஞ்ச் மூலமாக உங்களோட கோலுக்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுபடி உங்களால் முடிஞ்ச அளவு ஒவ்வொரு நாளுமேவும் நீங்கள் பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது உங்களோடது அப்படின்னு நினச்சிட்டு சேர்க்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிளான் எல்லாம் ஒரு வருஷத்தோட முடிஞ்சு போயிடுறது கிடையாது. குழந்தைங்களோட காலேஜ் ஃபீயாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட திருமணமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு தான் நம்ம வந்து நிறைய கடன் வாங்குவோம். ஒன்று எஜுகேஷன் லோன் வாங்குவோம், இல்லை பர்சனல் லோன் வாங்குவோம். அந்த மாதிரி டயத்தில் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தேவும் சின்ன சின்னதாக சேர்க்க ஆரம்பிங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கோட தேவையை பொறுத்து நம்ம இப்போ இருந்தே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் ஃப்யூச்சரில் வர என்னாலலாம் முடியாது, என்னால் சேமிக்கவே முடியாது, நான் வாங்குகிற சம்பளம் வந்து என்னோடய ஃபேமிலியை சமாளிக்கவே முடியலை, நான் வாங்குறது ரொம்ப ரொம்ப சின்ன பணம், இதில் போய் நான் எப்படி சே சமாளிக்க, எனக்கெல்லாம் ஒரு கோல் இருக்குமா, அந்த கோலை நிறைவேற்றுறதுக்கு எனக்கெல்லாம் அந்த தைரியம் இருக்குதா, சம்பாதிக்கிற அளவு வந்து டேலண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் டீமோட்டிவேட் எப்போவுமே பண்ணக்கூடாது.
அடுத்தது ஃபைனலாக.
உங்களால் முடியும், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்து வச்சுக்கிட்டே இருங்க. இது மட்டும்தான் நீங்கள் உங்களுக்காக பண்ண போகிறது. நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும். வேறு யாரும் வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க எப்போவுமே. சின்ன சின்னதாக உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஒர்க் போகிறவங்கள இருந்தீங்க அப்படின்னா ஒர்க் முடிச்சுட்டு வந்து சின்ன சின்ன ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அது மூலமாக ஒரு நாளைக்கு நூறுரூபா கிடைச்சாலும் மாதத்துக்கு மூணாயிரரூபா கிடைக்குது. அப்போ அது பெரிய விஷயம் தானே. அந்த மூணாயிரம் ரூபாயை நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு பிக்காக முதலீடு பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ லட்சத்துக்கு நீங்கள் சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. இன்றைக்கி இது சின்ன அமௌண்ட்டு தான், ஆனால் ஃப்யூச்சரில் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் கொடுக்க போகுது அப்படின்னு நினச்சி உங்கள் மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்களால் முடியும், உங்களால் முடியும், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. இதெல்லாம் ஒரு தடவை ஷார்ட்டாக சொல்லிட்டுமா? ஆசை, ஆசைக்கு என்ன தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும். எக்ஸ்ட்ரா இன்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆசை வந்து கரெக்டு. ஆசையே இருக்கக்கூடாது அப்படின்றதுலாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. நம்மளோட இன்கமில் நம்மளோட ஆசை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி லிமிட் செட் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஃபினான்ஷியலாக எந்த ஒரு பிளானும் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு பிளான் பண்ண ஆரம்பிக்கணும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியேவும். இதுக்கு ஒரு பெட்டர் சொல்யூஷனாக ப்ராப்பராக பட்ஜெட் போட்டிருக்கணும் இப்படின்றது தான். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா இன்கம் வந்தோடனே என்னென்ன செலவெல்லாம் இருக்குது, எப்படி எப்படிலாம் எங்கே எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக ஒரு கோல் வைக்கணும். இந்த மாதம் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோல் படி தான் நீங்கள் ஒவ்வொரு மாதத்தையும் கடந்து போகிறீங்களா அப்படின்றதையும் நோட் பண்ண மறக்கக்கூடாது. ஃபோர்த் ஒன், ஃப்யூச்சரை பற்றின கவலை இப்பயே உங்களுக்கு இருக்கணும்.
அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு மாதமுமேவும் சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் உங்கள் கையில். ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா, நெகட்டிவ் மைண்டோடு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே விட்டுருங்க. பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் மாற ஆரம்பிங்க. உங்களால் முடியாது அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக வர ஆரம்பிங்க. அப்போ தான் இப்போ என்ன தேவை, இனி என்ன தேவை, ஃப்யூச்சருக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களால் யோசிக்க முடியும். நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.